அனைவருக்கும் வணக்கம். 2024 நாடாளுமன்ற தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு. ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற மாநிலம் வந்து மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவில் மொத்தமுள்ள நாடாளுமன்ற தொகுதிகள் 48. 2019இல் பிஜேபி 25 தொகுதிகளையும் அவங்களுடைய கூட்டணி கட்சியான சிவசேனா வந்து 23 தொகுதிகளையும் நின்னாங்க. பிஜேபி 25 தொகுதிகள் நின்று 23 தொகுதிகளை 2019இல் ஜெயிச்சாங்க. அதே மாதிரி சிவசேனா வந்து 23 தொகுதிகளில் நின்று 18 தொகுதிகளில் ஜெயிச்சாங்க. ஸோ 2019இல் என்டிஏ கூட்டணியாக மொத்தமுள்ள 48 தொகுதிகளில் என்டிஏ 41 தொகுதிகளை ஜெயிச்சாங்க. 2024இல் சிவசேனா வந்து ரெண்டாக உடஞ்சதுனால சிவசேனாவுடைய ஷிண்டே கட்சி கூடயும் என்சிபியினுடைய அஜித் பவார் தலைமையிலான என்சிபி கூட கூட்டணியும் அதே மாதிரி ஆர்எஸ்பி கூட கூட்டணியும் பிஜேபி வச்சிருக்காங்க. இந்த 2024 பிஜேபி வந்து 28 தொகுதிகளையும் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா வந்து 15 தொகுதிகளையும் அஜித் பவார் தலைமையிலான என்சிபி வந்து 4 தொகுதிகளையும் அதே மாதிரி ஆர்எஸ்பின்னு ஒரு கூட்டணி கட்சிக்கு ஒரு தொகுதியும் ஒதுக்கியிருக்காங்க. என்னுடைய கணிப்பு பிஜேபி தனியாக 24 முதல் 26 தொகுதிகளை 2024இல் மகாராஷ்டிராவில் ஜெயிக்கும் அப்படிங்கிறதும் அவங்களுடைய அலையன்ஸ் பார்ட்னர்ஸ் வந்து 10 முதல் 12 தொகுதிகள் ஜெயிப்பாங்க. ஸோ என்டிஏவாக மொத்தமாக 34 தொகுதிகள் முதல் 38 தொகுதிகளை 2024இல் மகாராஷ்டிரா ஜெயிப்பாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஆப்போசிட்டில் இருக்கிற சிவசேனா உத்தவ் தாக்கரே தலைமையிலான அணிக்கு வந்து 21 தொகுதியில் அவங்க போட்டி போடுறாங்க. அதே மாதிரி காங்கிரஸ் வந்து 17 தொகுதிகளில் போட்டி போடுறாங்க. அதே மாதிரி சரத்பவார் தலைமையிலான நேஷனலிஸ்ட் காங்கிரஸ் பார்ட்டி வந்து 10 தொகுதிகளில் போட்டி போடுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஆப்போசிட் பார்ட்டிஸில் வந்து காங்கிரஸ் 2 முதல் 4 தொகுதியில் வெல்ல வாய்ப்பு இருக்குது. Alliance partners other than Congress வந்து அவங்களுடைய கூட்டணியில் உள்ள அதர் கட்சிகள் இதர கட்சிகள் வந்து 8 முதல் 10 தொகுதியில் ஜெயிக்க சான்சஸ் இருக்குது. ஸோ இந்திய அலையன்ஸாக அவங்க மொத்தமாக 10 முதல் 14 தொகுதியில் 2024இல் மகாராஷ்டிராவில் ஜெயிக்க சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத என்னுடைய கணிப்பு. இந்த கணிப்பை பற்றி நம்ம ஜூன் 4ஆம் தேதி கரெக்டாக வருதா தப்பாக வருதாங்கிறத பார்க்கலாம்.